உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு இந்த 12 ராசிகள்ல பிறந்தவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப 12 ராசிகள்ல பிறக்கிறாங்கன்னா இந்த 12 ராசிகள்ல பிறந்தவங்களும் ஒரே தொழிலை செய்ய முடியாது. அப்ப அந்த 12 ராசிகளுக்கும் 12 விதமான கிரக அமைப்புகள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும், ஒவ்வொரு விதமான வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப அவங்க எந்த தொழிலை செய்யலாம், எந்த தொழிலை செய்யக்கூடாது, எந்த வேலைக்கு போகலாம், எந்த வேலைக்கு போகக்கூடாது. அப்ப அவங்க எது செஞ்சா நல்லா இருக்கும், எதை செய்யக்கூடாது, எது செஞ்சா அழிவு பாதையில போவாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல விளக்கமாக கொடுக்குறோம். நேயர்களே, இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. அதனால கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்படி முழுசா பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் இந்த வீடியோவிலிருந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதை நீ எடுத்துட்டு போவீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்க உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவுக்காரங்களுக்கோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க. அப்ப இன்னைக்கு நம்ம எந்த ராசியை பத்தி பார்க்க போறோம்னா மீன ராசி. அப்ப அந்த மீன ராசிக்குரிய கிரகம், மீன ராசியை ஆளக்கூடிய கிரகம் எதுனா குரு பகவான். அப்ப முழு சுபர். அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இல்லாமல் யாராலையும் வாழ்க்கையில பணத்தை சம்பாதித்து செல்வாக்காகவோ செல்வந்தராகவோ இல்ல குடும்பத்துல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியோ, இல்லை குழந்தை பேரு கிடைச்சு நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற திருப்தியோ கண்டிப்பாக கிடைக்காது. அந்த குருவுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இவை அனைத்தும் கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு அனுகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மீன ராசியை பத்தி தான் இப்ப பாக்குறோம். அப்ப அந்த மீன ராசிக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ஏதோ ஒரு சக்தி, அந்த மீனராசியில பிறந்தவங்களுக்கு அந்த சக்தி மூலியமாக அவங்க எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து தப்பித்து தலையெடுத்து அவங்க சாதிச்சு சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைக்கு கண்டிப்பாக வர்றாங்க, வந்துருவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ரெண்டாம் இடம் என்பது செவ்வாய் பகவானுடைய இடமாக வர்றதுனால அந்த செவ்வாய் பகவானால கண்டிப்பாக இவங்க சம்பாதிப்பாங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. எப்பனா அந்த மீனத்துக்கும் செவ்வாயுடைய அனுகிரகம், அதே சமயத்துல விருச்சகத்துக்கு தனுசுடைய அனுகிரகம். அப்ப இந்த காம்பினேஷன் சிறப்பாக வர்றதுனால இந்த மீனராசிக்கு செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக கவர்மெண்ட் தொழில கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்க படிப்புல சிறந்தவங்களா இருப்பீங்க, பட்டப்படிப்பு படிப்பீங்க, கோல்டு மெடல் வாங்குவீங்க. உங்களுக்கு எந்த கோல்டு மெடல் வாங்கினாலும் அவ்வளவுக்கு பெருசா தெரியாம சாதாரணமாகத்தான் தெரியும். ஏன்னா இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. அப்ப அந்த படிப்புல நீங்க வந்து ரொம்ப ஜீனியஸ். மீனராசிக்காரங்களே, கண்டிப்பாக உங்களால சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அப்ப அந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்து அதிபதியாக வர்றதுனால உங்க கவர்மெண்ட் ஜாப்புக்கு சான்சஸ் இருக்குது. அது போக இரும்பு இயந்திரம் இதன் மூலியமாக நல்ல வாய்ப்புகளும் இருக்குது. அப்ப அந்த இரும்பு இயந்திரத்துல இப்ப மிலிட்ரிக்கு தேவையான சில ஆயுதங்களை செய்வது, அது போக நடைமுறை வாழ்க்கையில் இரும்புனால நிறைய விஷயங்கள் செய்யறாங்க, நம்ம குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் அது எல்லாமே செய்வது, இது எல்லாமே கண்டிப்பாக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த தொழிலை எடுத்து செய்வது நல்லா இருக்கும். இது போக இந்த ரியல் எஸ்டேட் பண்றது, மீனராசிக்காரங்க அவ்வளவு சீக்கிரம் ரியல் எஸ்டேட்டுக்கு வரமாட்டாங்க. அப்படி வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்பர் ஒன்னா வருவாங்க. அப்போ அவங்களுடைய அந்த திறமை, அந்த மூளை கண்டிப்பாக அவங்க சம்பாதிக்க வைக்கும், சாதிக்க வைக்கும். அப்ப அந்த சமயத்துல இவங்க கூட யார் யாரு சேர்றாங்களோ அவங்க எல்லாருமே பலனடைவாங்க. அதே சமயத்துல மீனராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா, ஐந்தாம் இடம் சந்திர பகவானுடைய எண்ணம், சந்திர பகவானுடைய வீடு. அப்ப அந்த ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு கற்பனை, ரொம்ப திறமை, ரொம்பவுமே ஹைஃபையா எதையுமே நினைப்பீங்க, எதையுமே நம்ம சாதிக்கணும், பெரிய லெவல்ல சாதிக்கணும், நம்மளை பார்த்து எல்லாருமே பெருமைப்படணும், சந்தோஷப்படணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்ப உங்களுக்குன்னு ஒரு மரியாதை, உங்களுக்குன்னு அந்தஸ்து எப்பவுமே அதை உங்களை சுத்தி இருக்கணும், உங்களுக்கும் அந்த மரியாதை அந்தஸ்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல நீங்க நம்பர் 1. அப்ப அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய புத்திசாலித்தனம் இது எல்லாத்தையுமே எங்கேயுமே சிதறதுக்கு விட மாட்டீங்க. எங்கேயுமே நீங்க கேவலப்படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அது கேவலத்தை உருவாக்காது அந்த சந்திர பகவானுடைய அனுகிரகம். அப்ப உங்களுடைய திறமைகளை வளர்த்து, உங்களுடைய அறிவை வளர்த்து நீங்க எங்கே போனாலும் நல்ல பொசிஷன்ல ஒரு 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 நல்ல ஒரு ஆபீஸ் இருக்குன்னு, அதுல வந்து ஹையர் போஸ்டிங்ல இந்த மாதிரி இடத்தை தான் நீங்க விரும்புவீங்க. அந்த மாதிரி இடமும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் அதுலயுமே நீங்க ஜெயிக்கலாம். அதுபோக ஹோட்டல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் அதுலயுமே நீங்க ஜெயிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது போக வந்து லாட்ஜ் கட்டி விடுறது இதெல்லாமே கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு 7ஆம் இடமாகப்பட்டது பாதகாதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து நீங்க வந்து மனைவி கூட கண்டிப்பாக கொஞ்சம் மனஸ்தாபத்தோட, கொஞ்சம் மனசங்கடத்தோட, அவளுக்கு திருப்தி இல்லாம வாழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப அந்த மனசங்கடமோ மனசலிப்புகளோ மனக்குழப்பங்களோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பாதி கண்டிப்பா இருந்துட்டே இருக்கும். அப்ப அந்த 7ஆம் இடம் புதனாகப்பட்டது பாதகாதிபதியாக வர்றதுனால கண்டிப்பா இந்த விஷயங்கள் நடக்குது. இதே சமயத்துல இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். அந்த 3ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சுக்கிர பகவான். அப்ப வந்து நீங்க செய்யக்கூடாத தொழில் எதுனா லேடிஸ் சம்பந்தப்பட்டது, அந்த பொட்டிக் சம்பந்தப்பட்டது, லேடிஸுடைய ஆடை ஆபரணங்கள் தயாரிக்கிறது, சேரீ சுடிதார் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்க போன விற்பனை செய்வது, ஜவுளிக்கடை வைக்கிறது, இந்த மாதிரி தொழில்கள் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. உணவு தொழில் கண்டிப்பா செய்யாமல் இருக்கிறது கண்டிப்பாக நல்லது உங்களுக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடாக வர்றதுனால கண்டிப்பாக நீங்க ஏதாவது தொழில் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழில்ல எப்படியாவது முன்னுக்கு வரும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் முன்னுக்கு வருவதற்கு 90% சான்ஸ் இருக்குது செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால. ஆனா நான் சொன்ன தொழில்ல நீங்க போகாமல், அதுல மூக்கு நுழைக்காமல், அதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்காம இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா சக்சஸ் பண்ணிடுவீங்க. அது போக உங்களுக்கு வந்து நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது சரியில்லை. உங்களால 10 பேர் நல்லா இருப்பாங்க, அந்த 10 பேர்னால நீங்க நல்லா இருப்பீங்களான்னா கண்டிப்பாக இல்லை. அப்ப வந்து உங்க நட்பு வட்டாரத்துல பார்த்து நடந்துக்கோங்க. அதுபோக உங்களுக்கு அந்த சுக்கிர பகவானாப்பட்ட 8ஆம் இடத்து அதிபதியாக வர்றதுனாலையும் உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் உச்சம் அடைவதனாலையும் பெண்களால் நீங்க பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு, பெண்களால் சங்கடப்படக்கூடிய அளவுக்கு, பெண்களால் மதிகிட்டு போகக்கூடிய அளவுக்கு, மதிகிட்டு ஒரு பெண்ணை விரும்பக்கூடிய அளவுக்கு, அப்படி விரும்பி உங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆகாம அந்த பெண்ணால் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அது போக கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் சில தகாத உறவுகளை மாட்டிக்குவீங்க, மாட்ட வச்சிருவாங்க, நீங்க தெரியாம அதுல இறங்கிருவீங்க. இதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா, நீங்க நல்ல அறிவாளி, நல்ல புத்திசாலி, நல்ல திறமைசாலி. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே புதன் நீச்சமாவதால் அப்ப உங்களுக்கு புத்தி குறைஞ்சிரும், புத்தி கெட்டு போயிரும், மதி கெட்டு போய் ஒரு பெண்ணுடைய சகவாசத்துல சிக்கிக்குவீங்க. அதனால குடும்பத்துல பிரச்சனைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம போறது, குடும்பத்துல டைவர்ஸ் வர்றது, குடும்பத்துல சில பிரச்சனை வர்றது எல்லாமே நடக்கும். அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
அப்ப இதுக்கு போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து அப்பாவுடைய ஸ்தானமாகப்பட்டது கொஞ்சம் சரிவர நல்லா இருக்காது. இது எல்லாத்துக்கும் சொல்ல வரல, ஒரு 75% மீனராசியில பிறந்தவங்களுக்கு அவங்க அப்பானால முன்னேற்றமோ, அவங்க அப்பானால சந்தோஷமோ, அவங்க அப்பானால மன நிறைவோ, இல்லை அவங்க அப்பா நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க அதனால நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படிங்கிற அனுக்கிரகமோ கண்டிப்பாக இல்லை. இப்போ அந்த மீனராசியில பிறந்தவங்களாகப்பட்டது அவங்களே கஷ்டப்பட்டு அவங்களே தலையெடுத்து அவங்களே தனக்குங்கிற வாழ்க்கையை உருவாக்கிக்கணும். இது மாதிரிதான் சம்பவம் நடக்கும். அப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்துனாலேயோ, உங்க தாத்தா பாட்டன் போட்டன் ஓட்டன் அவங்க சம்பாதிச்ச சொத்துனால நீங்க நல்லா இருக்கிறீங்களா? கண்டிப்பா நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து அம்மாவுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அந்த அம்மாவுடைய ஆறுதல் நல்லா இருக்கும், அம்மாவுடைய சந்தோஷம் நல்லா இருக்கும். அம்மாவை நல்லா வச்சுக்கணும், அம்மாவை நல்லா வச்சு காப்பாற்றணுங்கிற எண்ணம் நல்லா இருக்கும். இயற்கையாகவே நீங்க அப்பா எவ்வளவு கெட்டவராக இருந்தாலும் அவங்களையும் வச்சு வணங்கிட்டு தான் நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப அந்த மீன ராசிக்காரர்களாகப்பட்டது வணங்க வேண்டிய தெய்வமாகப்பட்டது இப்போ சித்தர்களை வணங்கலாம். அதாவது வந்து பார்க்க போனா சித்தர்கள் சமாதியை வணங்கலாம். இது மாதிரி வந்து பார்க்க போனா அந்த சித்தர்களை வணங்கி வருவதால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மோட்சம் கிடைக்கும். அது போக அந்த புதன் 7ஆம் இடத்து பாதகாதிபதியாக வர்றதுனால விஷ்ணு பகவானை வணங்கி வருவதும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான உங்களுக்கு லக்கி நம்பர் எதுனா 2 9. உங்களுக்கு ஆகாத நம்பர் எதுனா 5 7. சாரி 9 2 5 7. இது உகந்த நம்பர்கள். உகந்த நம்பர்கள் உங்களுக்கு. உங்களுக்கு ஆகாத நம்பர் எதுனா 1 8. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு லக்கி இந்த நம்பர்ல இதை ஆரம்பிச்சால் நம்ம நல்லா இருக்குமானா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது எந்த நம்பர் அப்படின்னா 9 2 5 7. இது லக்கி நம்பர். எது உங்களுக்கு ஆகாத நம்பர்னா 1 8 உங்களுக்கு ஆகாத நம்பர். அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகக்கூடிய நாள் எதுனா வியாழக்கிழமை நல்லா இருக்கும். அது போக உங்களுக்கு ஆகாத நாள் எதுனா வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நாள். அது போக புதனுடைய நாளும் உங்களுக்கு ஆகாது. அப்ப அந்த சனி பகவானுடைய நாள் கண்டிப்பா உங்களுக்கு ஆகும், எந்த குறையுமே இல்லை. அப்ப டோட்டலா நேயர்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க உழைக்கிறீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வர முடியல, சில தடுங்கல் ஆகுது, நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நல்ல நிலைமைக்கு வர முடியல அப்படிங்கிறவங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. எந்த குறை இருந்தாலும் உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருந்தாலும் சொல்றோம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.